அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காலத்தில் மனுஷனுக்கு இந்த கூழ்காலம் தானே, சரியான சளி. இங்கே தொண்டைக்கு சளி, கண்ணுக்கு சளி, தலைக்கடி, அப்படியே சளி, கஃபம் வந்திருக்கிற காலம். அதுக்கு என்ன மருந்து தெரியுமா? மருந்து லேசான மருந்து. இன்னைக்கு போடுங்க பாருங்க, மொசுமொசுக்கை இல்லை, இது மொசுமொசுக்கை இறைவனால் அந்த ஒரு கிஃப்ட் மொசுமொசுக்கை. இதை இலையை பிச்சு விளங்கானே, இலையெல்லாம் பிச்சு நோண்டி விளங்கானே மாசு வச்சு ஒரு நாங்கள் ஒரு சம்பளம் போட்டால் அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு பாலானம் மட்டும் காய்ச்சினா அந்த மாதிரி இருக்கும். எப்படிப்பட்ட சளியை கஃபத்தை எல்லாம் முடிச்சிடும் அது. இது கடிஞ்சாமா பாருங்க, இது அல்லாவோட வந்தது பாருங்க. எப்படி எப்படி வளர்ந்தீங்க பாருங்க. அப்போ இது பாருங்க, இதை தான் மொசு மொசுக்கை, இது மொசு மொசுக்கையில் இல்லை. இது இன்னைக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் நாளைக்கு தானே ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இல்லை, இது நல்ல ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா இது நம்ம மருந்து அடிக்காத சாமான். அதனால தொண்டைக்குள்ள இருமலுக்கு எல்லா இடத்தையும் விரிக்கல்வா இல்லை, நுரையீரல் இருக்குது, கப இருமா ஆ ஆ ம் ம் இல்லை ஏழாம கஷ்டப்படுவா, இல்லை வராமல் கஷ்டப்படுவாங்க. அவனுக்கு எல்லாமே நல்ல சாமான் இது, கிஃப்ட். இது சும்மா இது காசு ஒன்று மருந்து கொடுக்க போனால் எவ்வளோ காசு பெறும். இதாடி என்ன லேசு இல்லை பாருங்க. அப்போ என்ன இருக்கு இதெல்லாம் நான் அவ்வளோ எவ்வளோ விரிக்கு மாஷா அல்லாஹ். இதை நாங்கள் நாளைக்கு பிச்சு கந்த பார்த்து இது பிச்சு ஆக்கின முடியும்னா பாலானதுக்கு நல்ல இது கருவாடு போட்டு ஆக்கினா அந்த மாதிரி இருக்கு பாலானதுக்கு. இதில் பழம் இருக்கு, சோத்த பழம் வரும். என்ன திண்டோட போட்டால் பழம் வந்துடும், இப்படி வரும் அது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இருந்தால் நீங்கள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதை தான் நீங்கள் கொடுக்கணும். நல்ல மருந்து இந்த காலத்தில். அல்லாஹ் பார்த்து நோயையும் படைச்சு மருந்தையும் படைச்சு லிக்குல்லி தாயின் தவா, ஒவ்வொரு நோய்க்கு மருந்து இருக்கான். அப்போ நாம அல்லாஹ் வந்திருக்கான், இதெல்லாம் முழங்குற இல்லை. இன்ஷா அல்லாஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மக்களுக்கெல்லாம் பரப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.